தமிழ்நாட்டிற்கும் தமிழ் மக்களுக்கும் கடல் கலந்து வாழ்கின்ற தமிழர்களுக்கும் இந்திய ஒருமைப்பாட்டுக்கும் தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு நாளொரு மேலையும் பொழுதொருமாக முழுக்க முழுக்க மக்களுடைய வளர்ச்சி திட்டங்களையே திட்டமிட்டு இன்றைய தினம் ஏற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரிசு என்று சொன்னானே வள்ளுவன், அதுபோல ஏற்றி அந்த திட்டங்களை எல்லாம் இன்றைய தினம் நடைமுறைப்படுத்துகின்ற இடத்தில் அகில இந்தியாவிலே முதல்வருக்கெல்லாம் முதல்வராக என்று விளங்குகின்ற ஒரே முதல்வர் அண்ணன் தளபதி என்பதில் இருவேறு கருத்து கிடையாது. அப்படிப்பட்ட முதல்வர் அவர்கள் நாளொரு மேனியுமாக பொழுதுருணமாக நமக்கு திட்டங்களை தீட்டிருக்கின்றார். உதாரணத்துக்கு சொல்லும்போது இங்கே வரும்போது கூட சொன்னாங்க, அக்காவிடம் முறையிட்டாங்க, எங்களுக்கு உரிமை தொகை கிடைக்கல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் ஆய்வு செய்கின்ற போது அதுக்கு ஏறக்குறைய நம்ம 2 கோடியே மொத்தம் ஒட்டுமொத்தமாக நம்முடைய அன்னைய தினம் கணக்கெடுக்கிறப்போ 2 கோடியே 16 லட்சம். அந்த 2 கோடி 16 லட்சத்தை ஒரு கோடியே 16 லட்சம் பேர் தான் மனு செய்தவங்க. அவருக்கெல்லாம் அன்றைய தரப்பட்டது. மேற்கொண்டு வராதவர்களுக்கு புதிதாக மனு பெறப்பட்டு அதுவும் மிக விரைவில் தருவதற்கான முயற்சி அந்த பணிகள் திடம்பட நடந்து கொண்டிருக்கின்றன. ஆக எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய பெரிய பொறாமை என்னன்னாக்கா, நானும் என் மனைவியும் பஸ்ஸில் போனோன்னு வச்சுங்க, நானும் என் மனைவியும் பஸ்ஸில் போனால் கண்டக்டர் என் பின்னாடியே வர்றார் டிக்கெட் டிக்கெட்டுன்னு. என் மனைவி கிட்ட போகிறதே கிடையாது டிக்கெட்டு கேட்டு. அவள் அங்கேருந்து என்னை கிண்டல் பண்ணுறா, பார்த்தீங்களா எங்கள் தலைவர் கொடுத்த முன்னுரிமை எந்த அளவுக்கு பார்த்தீங்களான்னு சொல்லி என்னை கிண்டல் பண்ணுறான். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு இன்றைய தினம் பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள் உரிமை தொகை மாதம் மாதம் அவருடைய இல்லத்தில் அவருக்கின்ற தகப்பனாரோ அண்ணன் தம்பியோ போடுறாங்களோ இல்லையோ ஒரு குடும்ப உணர்வோடு இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா பெற்ற தாய் எப்படி பெற்றவர்கள் இருப்பார்களோ அது போல இருந்து அந்த இடத்துல இருந்து கொண்டு மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள் 1000 ரூபாய் மாதம் மாதம் போடுறாங்க. இலவசமாக பஸ் பயணம், இலவச பஸ் பயணத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம கடந்த மாத கணக்கின்படி 420 கோடி முறை தமிழகம் முழுவதும் இருக்கின்ற பெண்கள் பயணிச்சிருக்கிறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4000 சில்லற கோடிக்கு மேலே நமக்கு செலவாயிருக்கு. அந்த செலவை செலவாக பார்க்கவில்லை. நம்முடைய மகளிருடைய திட்டத்தில் முக்கியமான திட்டம் என்பது தேர்தல் கால வாக்குறுதிகள் கொடுத்தது போல் அன்றைய தினம் மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் இன்றும் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதே போல் கூட்டுறவு கடன் ரத்து, அதே மாதிரி ஒவ்வொரு திட்டங்களையும் பார்த்தீங்கன்னா நாலொரு மேனியும் பொழுது மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் நம்ம பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா 1லேருந்து 12 படித்து அது மேல் வகுப்புக்கு போகும், ஏன்னா கல்லூரிக்கு போகும், ஏனால் அவங்க லேப்டாப் ஃப்ரீ, புத்தகங்கள் ஃப்ரீ, அவர்களுக்கு இலவச பஸ்ஸு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க இலவச சைக்கிள், ஒட்டுமொத்தம் எல்லாமே அவர்களுக்கு செலவில்லாமல் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் அவருடைய அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா 1000 ரூபா போட்ட பெருமையும் இந்தியாவிலே ஒரே முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள். அவர்கள் எந்த காரணத்தை கொண்டு பெற்றவங்கள்ட்ட போய் பேனா வேணும் பென்சில் வேணும் என்பதை கேட்கக்கூடாது. அவர்களுக்காண்டி அந்த 1000 ரூபாய் கொடுத்து. இப்பொழுது மாணவ செல்வம் நம்ம சும்மா நாங்கள் சும்மா இருப்போமா? ஆண்கள் ஆண்பாள்கள் அவங்களுக்கு வந்து எங்களுக்கு இல்லையான்னு கேட்டாங்க. அதையும் இன்றைய தினம் மாண்புமிகு தமிழக முதல்வர் நடைமுறைப்படுத்தி அது செலவு பண்ணியிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்முடைய இங்கே ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய பள்ளிகள், ஆரம்ப பள்ளி 1லேருந்து 5 வரைக்கும் இருக்கக்கூடிய ஆரம்ப பள்ளிகள் ஒட்டுமொத்தமாக 32,122 பள்ளிகள், 32,122 பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர் செல்வங்கள் 18 லட்சம் பேர். இந்த 18 லட்சம் பேர் மாணவ செல்வங்களில் பார்த்தீங்கன்னா 65% தான் பார்த்தீங்கன்னாக்கா மதிய கல்விக்கு வர முழு நேரம் கல்வியை கற்கிறாங்க. மீதி 35% பார்த்தீங்கன்னா ஆப்சென்ட். அது ஏன் ஆப்சென்ட் ஆச்சுன்னு சொல்லி திட்டக்குழு வச்சு அதை ஆய்வு செய்கின்ற போது தலைவருக்கு கிடைத்த மாண்பு தமிழக முதல்வர் கிடைத்த மிகப்பெரிய திடுக்கிடும் தகவல் என்னன்னாக்கா, அந்த 65% மாணவர்கள் காலையிலும் முழுக்க முழுக்க 2 வேளை செஷன்ஸ் கல்வியை கற்கிறாங்க. ஆனால் 35% கற்பதில்லை. அப்போ ரேண்டமாக என்ன பண்ண திட்டக்குழு அமைச்சு தமிழகம் முழுவதும் ஆய்வு செய்யப்பட்ட போது தமிழகம் முழுவதும் ஆய்வு செய்கின்ற போது கிடைத்த ஒரு தகவல் என்னன்னாக்கா, இங்கிருந்து முட்டத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தில், திருச்சி திருநெல்வேலி மாவட்டத்தில், தூத்துக்குடி மாவட்டத்தில், அங்கே இருக்க பொன்னேரி, திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில், கோயம்புத்தூரில், மதுரை, திருச்சி எல்லாத்தையும் விசாரிக்கிற போது ஒரு மாணவனை கூப்பிட்டு கேட்கின்ற போது என்ன சொல்கிறான்னாக்கா, ஏன்டா நீ பள்ளிக்கு வருவதில்லை, ஆனால் காலையில் மட்டும் நீ வர்றதில்லை, ஆனால் மதியம் மட்டும் வந்து கலந்துக்கிற ஏன்னு சொல்லி கேட்டப்போ அவன் சொன்ன வாதம் என்னென்னா, எங்கள் அப்பா கூலி வேலைக்கு போயிடுறார், எங்கள் அம்மா 100 நாள் வேலைக்கு போயிடுறாங்க. ஆக இப்படியாப்பட்ட சூழ்நிலையில் எனக்கு காலையில் உணவுக்கு வழி இல்லை, நான் கல்வி கற்க வரும்போது எனக்கு காதெல்லாம் அடைக்க.